மீன் தான் வாங்கிட்டு வந்து மீனெல்லாம் க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். விருந்தாடி வராங்க, அதனால் எல்லாமே கழுவி வறுக்கிறதுக்கு தனியாக குழம்புக்கு தனியாக அரிஞ்சு வச்சாச்சு. போய் குழம்பு வச்சுருவோம். குழம்பு இப்போ கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம மீனை போட்டுருவோமா? இந்த மாதிரி நல்லா கொதித்த பிறகு மீன் எடுத்து போட்டுக்கலாம். நான் மீன் குழம்பு வந்து முன்னாடியே வச்சு எப்படி வைக்கிறதுன்னு ஒன்று ஒன்றா காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அதனால தான் இப்போ நான் மீன் குழம்பெல்லாம் தாளித்து ஊற்றிட்டு மீன் போடுற போது காமிக்கிறேன். கொதிச்சு வரட்டும். கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தோன்னா நம்ம ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். இன்றைக்கி நாட்டு மீன் குழம்பு செம சூப்பராக இருக்கும். வாங்க எல்லோரும் மத்தியானம் சாப்பிடுவோம். ஒரு பக்கம் மீன் குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அப்புறம் வந்து சிக்கன் கிரேவி செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இது செய்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் வச்சுருக்கேன். கறி சுத்தம் பண்ணி கொண்டாந்து வச்சாச்சு. ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு சோம்பு போட்டு நம்ம தாளித்து விட்டுடலாம். சோம்பை லைட்டாக நுணுக்கிட்டு அதை போட்டு நம்ம தாளிச்சுக்கலாம். அதோட வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி நல்லா சுருண்டு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து அரை வேக்காடு தான் வந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்ம தக்காளியும் சேர்த்து அதோடய வதக்கிக்கலாம். சால்ட்டு சேர்த்துக்குவோம். சீக்கிரமாக வதங்கி வரும், அதுக்காக தான் சேர்த்துக்கணும். இதுக்கு இப்போ தேவையான அளவுக்கு நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கி வந்துட்டு நம்ம கறியை இந்த நேரத்தில் இப்போ கறியை சேர்த்துக்கலாம். அதோட சேர்த்து நல்லா எல்லாத்தையும் வதக்கி விட்டுருவோம். நான் ரெண்டு பரட்டு பரட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவேன். நீங்கள்லாம் எப்படி போடுவீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ தேவையான அளவுக்கு அதுக்கு இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்துருவோம்.
கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டு நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் தான் மசாலா சேர்க்க போகிறேன். மசாலா சேர்க்குற போது பார்ப்போம். அதுக்கப்புறம் வதக்கையிலேயே வாசம் கம கமன்னு வருது. இப்பயே சாப்பிடணும் போல் தோணுது. அப்படியே வேவட்டும், கொஞ்சம் நேரம் வேவட்டும். இது தண்ணி விடுவோம், தண்ணியெல்லாம் தேவையில்லை, இதிலே வெந்து வந்துடும். அப்புறம் கம கமன்னு நாட்டு மீன் குழம்பு ரெடி ஆயிட்டு சாப்பிட வேண்டியதுதான். அப்புறம் அது கூட நம்ம வீட்டு பரங்கிக்காய். நம்ம பரங்கிக்காய் போடாமல் மீன் குழம்பே வைக்கிறது இல்லை. நீங்கள்லாம் பரங்கிக்காய் போட்டு வைப்பீங்களா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா மீனும் வறுத்து எடுத்தாச்சு, நாட்டு மீன். அதனால் செம சூப்பராக இருக்குது. நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துட்டேன். அப்புறம் சாப்பிட்ற போது எல்லோரும் பார்ப்போம் வாங்க, எல்லோரும் வாங்க சேர்ந்து சாப்பிட்லாம். இன்றைக்கி நாட்டு மீனை ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் குழம்பு வச்சுருக்கோம். அதனால் சாப்பிட்றதுக்கு எல்லாம் ரெடியாக இருக்கும். இப்போ நம்ம இப்போ உப்பு போட்டுருவோம். அப்புறம் மசாலாயும் சேர்த்துடலாம். இது நம்ம குழம்பு வைப்போம்ல, அந்த மசாலா தான் நான் சேர்க்குறேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா தனி மிளகாத்தூள் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுருவோம். பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்கு இல்லையா? இதுக்கு கொஞ்சோண்டு தேங்காய் மட்டும்தான் சேர்க்கணும், பாக்கி எல்லாமே நான் சேர்த்துட்டேன். நல்லா பார்த்துக்கிட்டு இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. இதை அப்படியே சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்டுக்கலாம், நம்ம தொட்டுக்கிறதுக்கும் தொட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா சுருண்டு வரட்டும், வெந்து சுருண்டு வரட்டும். நான் இறக்குற போது உங்களுக்கு காமிக்கிறேன்.
நல்லா வெந்து சவந்து இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துட்டு பார்த்தீங்களா? இந்த நேரத்தில் நம்ம கொஞ்சோண்டு தான் தேங்காய், 1 கிலோ கறி வச்சுருக்கேன், அதுக்கு எவ்வளோ தேங்காய் வச்சுக்கோங்க. தேங்காய் நிறையா சேர்க்காம கொஞ்சமாக சேர்த்தோம்னா செம சூப்பராக இருக்கும். அப்படியே கிளறி விட்டுருவோம். அப்படியே கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழையை தூவிடலாம். தூவி நம்ம இறக்கி வச்சு சாப்பிட வேண்டியதுதான். வாங்க எல்லாரும் மதியானம் சாப்பிடுவோம். சூப்பராக இருக்கா? இப்போ எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். மதியம் சாப்பிட்ற போது எல்லோரும் வாங்க, எல்லோரும் வாங்க சேர்ந்து சாப்பிடுவோம். இப்போ அதோட ரசம் தான் தாளிக்க போகிறேன். அதுக்கு ரெண்டு பட்டை மிளகா, கொஞ்சோண்டு கடுகு. இப்போ ரசம் ரெடியாக ரெடி பண்ணி வச்சாச்சு. அதில் தாளிக்க போகிறேன். ரெண்டு புளி, பச்சை கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு, தக்காளி எல்லாமே போட்டு கரைச்சி வச்சுட்டேன். விருந்தாடி வராங்க, அதனால் நேரம் இல்லை, அதனால் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு காமிக்கிறேன். வாங்கப்பா, சாப்பாடெல்லாம் ரெடி ஆகிட்டு விருந்தாளி வந்து எல்லாம் சாப்பிட்டுட்டாங்க. இப்போ நான் தான் சாப்பிட போகிறேன். வாங்க சாப்பிடுவோம். சாப்பிட்டு வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நாட்டு மீன் குழம்பு ரொம்ப நாளைக்கு அப்புறம் வச்சோம், செம்ம சூப்பராக இருக்குது. வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
சொல்லு, பாய் சொல்லு.